Hello friends, welcome to உங்கள் சேவை சேனல். இன்னைக்கு நாம ஒரு சூப்பரான தகவல் பத்தி தெரிஞ்சுக்க போறோங்க. அதாவது சிலிண்டர் விலையில மாற்றம் கொண்டு வந்திருக்காங்க. ஒவ்வொரு மாசமும் 1ஆம் தேதி சிலிண்டர் விலையில வந்து மாற்றம் செய்வாங்க. அந்த வகையில இந்த மாசத்துல என்ன என்ன விலை ஏறி இருக்கு, அதாவது சிலிண்டர் வந்து விலை ஏறி இருக்கா இல்ல குறைஞ்சிருக்கா, நம்ம வீட்டு சிலிண்டரோட விலை நமக்கு குறைஞ்சாதாங்க நமக்கு நல்லது. அது ஏதாவது சேஞ்சஸ் இருக்கான்னு நாம பார்க்க போறோம். ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் ஃபுல்லா பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயனடைவாங்க. ஓகே, அதிரடியாக விலை குறைந்த வணிக பயன்பாட்டு சிலிண்டர்களுடைய விலை என்னன்னு பார்ப்போம். சென்னையில இன்று பாத்தீங்கன்னா வணிக பயன்பாட்டுக்கான கேஸ் சிலிண்டர் விலை அதிரடியாக குறைச்சிருக்காங்க. அதாவது 10 ரூபாய் 50 காசுகள் வந்து இந்த வணிக பயன்பாட்டு சிலிண்டருக்கு கேஸ் சிலிண்டர் விலையில வந்து குறைச்சிருக்காங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா வீட்டு உபயோக சிலிண்டர் விலையில மாற்றம் இல்லைங்க. ஐயா, நாம எதிர்பார்த்து வீட்டு உபயோக சிலிண்டர் தான் பெரும்பாலும் எதிர்பார்த்திருப்பீங்க. அதுல வந்து மாற்றம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அதாவது சென்னையை தொடர்ந்து மற்ற மெட்ரோ நகரங்களான டெல்லி, மும்பை, கல்கத்தா ஆகிய பகுதிகளில் வணிக பயன்பாட்டுக்கான கேஸ் சிலிண்டர் விலை வந்து குறைஞ்சிருக்கு. சென்னையில் வணிக பயன்பாட்டுக்கான கேஸ் சிலிண்டர் விலையும் குறைந்துள்ள நிலையில வீட்டு உபயோக சிலிண்டர் விலையில வந்து மாற்றம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஏப்ரல் மாதம் முதல் வீட்டு உபயோக சிலிண்டர் பார்த்தீங்கன்னா 868 ரூபா 50 காசுகளுக்கு விற்பனை செய்யப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. இந்த ஒவ்வொரு மாதமும் சிலிண்டர் விலையை வந்து எண்ணெய் நிறுவனங்கள் மாற்றி அமைப்பாங்க. சர்வதேச சந்தையில கச்சா எண்ணெயின் விலை நிலவரத்தை பொறுத்து தான் பெட்ரோல் மற்றும் டீசல் விலையில வந்து மாற்றம் செய்ய எண்ணெய் நிறுவனங்கள் வந்து மத்திய அரசு அனுமதி வழங்கியிருக்கு. இதன் காரணமாக ஒவ்வொரு மாதமும் பெட்ரோல் டீசல் விலை மற்றும் கேஸ் சிலிண்டரோட விலையில வந்து மாற்றம் செய்வாங்க. தற்போது 2025 டிசம்பர் மாதம் தொடங்கியுள்ள நிலையில கேஸ் சிலிண்டர் விலையில் முக்கிய மாற்றம் வந்து கொண்டு வந்தாங்க. அதுல பாத்தீங்கன்னா இந்த வணிக பயன்பாட்டு சிலிண்டர் மட்டும்தான் தற்சமயம் வந்து மாற்றம், அதாவது குறைஞ்சிருக்கு. வீட்டு உபயோக சிலிண்டர்ல எந்த மாற்றமும் கிடையாதுங்க. சென்னை கடைகளில் பயன்படுத்தக்கூடிய வணிக பயன்பாட்டுக்கான சிலிண்டர் அதிரடியாக குறைந்துள்ளதால கேஸ் சிலிண்டர் விலை வந்து பாத்தீங்கன்னா ரூபாய் 1750 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்ட நிலையில தற்போது 10 ரூபாய் மற்றும் 50 காசுகள் குறைந்து 1739 ரூபாய் 50 காசாக விற்பனை செய்யப்படுதுங்க. நமக்கு நாம எதிர்பார்த்த மாதிரி வீட்டு சிலிண்டர்ல வந்து விலையே குறைக்கல, அவங்க வணிக பயன்பாட்டு சிலிண்டர் மட்டும் தான் குறைச்சிருக்காங்க. கண்டிப்பா நான் வந்து அடுத்த மாதங்கள் நம்ம குறையுதான்னு எதிர்பார்ப்போம். அப்படி குறைஞ்சதுன்னா வீடியோவா போஸ்ட் பண்ணுவேன், நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி வீடியோக்கள்லாம் தொடர்ந்து நம்ம சேனலில் போட்டுக்கிட்டே இருக்கோம். நீங்கள் யாரும் சப்ஸ்கிரைப் லைக்கும் பண்ணுறதில்ல, பரவாயில்ல. இருந்தாலும் எப்போ உங்களுக்கு வீடியோ பிடிக்குதோ நீங்கள் வந்து அப்போ சப்ஸ்கிரைப் லைக் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனல் பேஜஸான ஃபேஸ்புக், ட்விட்டர், டெலகிராம், வாட்ஸ்அப் எல்லாமே வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் அதை ஃபாலோ பண்ணி வச்சுக்கிட்டா தான் ஒரு சில தகவல் வந்து நான் வந்து வீடியோவாக போட முடியாமல் சின்ன சின்ன போஸ்ட்டாக வந்து நான் அதில் அப்லோட் பண்ணுவேன். நீங்கள் பார்த்து பயனடைவீங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு அடுத்த நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.